இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குயிக்காக ஹெல்த்தியான பால் கொழுக்கட்டை ரெசிபிஸ் எல்லாம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கேஸ் ஆன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சுக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் போது கேஸ் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் அரிசி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதை கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மாவு கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சுகர், எங்களுக்கு ரெண்டு பேருன்றதுனால ஹாஃப் ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஏன் இதில் சர்க்கரை போட்டிருக்கேன்னா, because மாவில் நமக்கு சுகர் தெரியணும் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ காய்ச்சி வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டாக விட்டுடலாம் இதை. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த டோ. பாருங்க, தொட்டு வரும்போது நல்லா சாஃப்டா இருக்கா. இப்போ இதை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் பண்ற கேப்ல சுடு தண்ணி காய வச்சுக்கலாம். அதே பாத்திரத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு காயுது தண்ணி தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம இதை வேகமா ரவுண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா ரவுண்டா இருக்கா? இப்போ எல்லா பால்ஸையும் ரவுண்ட் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க, மொத்தமா சேர்த்துறாதீங்க. இப்போ உடனே மிக்ஸ் பண்ண வேணாம், ஒரு டூ மினிட்ஸ் அது கொதிக்கட்டும். இப்போ கொழுக்கட்டை வேகிற கேப்பில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம், கட்டி இல்லாமல். இப்போ ஒரு ரெண்டு பீஸ் ஏலக்காவை இடிச்சு வச்சுக்கலாம். ரெண்டு பீஸ் ஏலக்காவை இடிச்சு வச்சுக்கலாம். நல்லா இடிச்சதுக்கு அப்புறமா இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் லைட்டாக. இப்போ உடையாம வருது பாருங்க.
அவ்வளோதான். இது ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல அந்த மாவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவை ஏன் சேர்க்குறோன்னா நமக்கு நல்லா திக்காக க்ரீமியாக கிடைக்கிறதுக்காக இந்த மாவை சேர்க்குறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இது வெந்துட்டுருக்கோம். இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்சுருக்கேன் பாலில் நான், அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணியை ஊற்றாம காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். பால் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே நம்ம தட்டி வச்சுக்கோல அந்த ஏலக்காய் பவுடரையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பால் கொதிக்கிற ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கோம், ஏன்னா பாப்பாக்காக. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக க்ரீமியாக இருக்குது. இதை நம்ம சூடாகவும் சாப்பிடலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு டூ ஹவர்ஸ் கூல் பண்ணியும் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் பால் இல்லைன்றதுனால நாங்கள் சேர்க்கல. உங்களுக்கு வேணால் ஸ்டவ் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் பால் சேர்த்து இறக்கிக்கலாம். இப்போ ரெடி பண்ண டிஷ்ஷை டேஸ்ட் பார்க்கலாம்.
உண்மையாக நல்லாயிருக்கு.